தமிழகத்தை புறக்கணித்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிய பட்ஜெட் தமிழ்நாட்டு மக்களிடம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியதை அறிந்து அதை மறைக்க மலை பிரச்சினை குறித்து வேக வேகமாக பாஜகவினர் பிரச்சாரம் செய்கின்றனர் மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் எம் யாகூப் செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் பதினேழாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மனிதநேய மக்கள் கட்சியின் இளைஞரணி சார்பாக மாபெரும் அரசியல் பயிலரங்கம் தாம்பரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது அக்கட்சியின் செங்கல்பட்டு மாவட்ட இளைஞரணி செயலாளர் யூ முகமது ரஃபிக் தலைமையில் நடைபெற்ற இந்த பயிலரங்கத்தில் மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் எம் யாகூப் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு மதிமுக மாநில துணை பொதுச் செயலாளர் மல்லை சி சத்யா அமைப்பு செயலாளர் புலல் ஷேக் மனிதநேய மக்கள் கட்சி செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள் பின்னர் மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் எம் யாகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக அரசியல் பயிரங்கம் மனிதநேய மக்கள் கட்சி பதினேழாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலிந்த மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்து மருத்துவமனைகளுக்கு தேவையான உதவிகளை செய்யும்படியும் மரக்கன்றுகளை நடக்குவதையும் தலைவர் பேராசிரியர் இங்கே ஜவஹர்லாது தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக செய்து வருகின்றார் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி சார்பாக அரசியல் செயல செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் சார்பாக இந்த நடைபெற்றது நோக்கம் என்ன சொன்னால் நட்பு வாரிய திருத்தச் சட்டத்திற்கு எதிராக எதிர்கட்சிகளுடைய கோரிக்கைகளை புறந்தள்ளிவிட்டு நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சட்டத்தில் பல திருத்தங்களை கொண்டு வந்து நாட்டு மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக குரல் கொடுக்கும் அவர்களுடைய குரல்களை மதிக்காமல் வாரிய சட்டத்தின் மூலியமாக இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை கொண்டடிப்பதற்கு திருடுவதற்கு ஒன்றிய பாஜக அரசாங்கம் செயலாற்றிக் கொண்டிருக்கிறது வன்மையாக மனிதநேய மக்கள் கட்சி இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களும் கண்டித்திருக்கின்றார்கள் அதை கண்டித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டமாக என்னுடைய நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதேபோல் உத்தரகாண்ட் மாநிலத்தில் மதச்சார்பட்ட தலைவர்களால் கொண்டுவரப்பட்ட மதச்சார்பட்ட தலைவர்களால் இந்தியா ஒரு மதச்சார்பட்ட நாடு பன்முகத்தன்மை கொண்ட நாடு இந்த நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டம் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய வழிவகுத்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த அடிப்படையில் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவுடைய பல மொழி பேசக்கூடியவர்கள் பல இனம் பேசக்கூடியவர்கள் இந்திய மக்கள் அனைவரும் இந்த சட்டத்தின்பால் ஒற்றுமையாக வாழ என்பது சிவில் சட்டத்தை வழங்கியிருக்கின்றார்கள் இஸ்லாமிய மக்களுக்கு நான்கு சிவில் சட்டங்களும் அதேபோல் கிறிஸ்தவ மக்களுக்கு நான்கு சட்டங்களும் விலக்கப்பட்டு ஏராத்தால சிவில் சட்டங்கள் இந்தியாவில் அமல்படுத்தப்பட்டிருக்கின்றன மாற்றாக ஒரு நெருப்பு பிரச்சாரத்தை ஏற்படுத்த வண்ணமாக பாஜக ஆளுகின்ற உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஒரு பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள் இது மூலியமாக இந்தியாவுடைய அரசியலமைப்பு சிறிய கருதப்படுகின்ற டாக்டர் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தை இவர்கள் புறக்கணித்திருக்கின்றார்கள் என்றுதான் இது நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை ஒவ்வொரு செங்கலாக இவர்கள் பேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஒரு பக்கம் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அவர் வகித்து கொடுக்கப்பட்ட அந்த அரசியல் அமைப்புகளை என்ற வணங்கி வணங்குகிறார்கள் இன்னொரு பக்கம் அவர் வகுத்து கொடுக்கப்பட்ட சமநிலையான சட்டத்தை புறக்கணிக்கின்றார்கள் அதேபோல் திருக்குற குன்றத்தினுடைய பிரச்சனை அண்ணன் தம்பியிலாக மாமா மச்சாணாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டில் வட இந்தியாவில் ராமன் பெயரால் ஒரு பொய் பிரச்சாரத்தை ஏற்படுத்தி வெறுப்பு பிரச்சாரத்தை ஏற்படுத்தி செலவுகளை ஏற்படுத்தி ஆட்சி கட்டிலே கள்ளத்தனமாக ஒன்றிய பாஜக அரசு அமர்ந்திருக்கின்றனர் இரண்டாவது முறை ஆனால் இரண்டாவது முறை அவரது பொய் பிரச்சாரத்துக்கு ஆள்படாமல் இந்தியா கூட்டணி வலுவாக எங்கே ராமருக்கு ஆலயம் கட்டினார்களோ எங்கே பாபர் மசூதி இடித்தார்களோ அதே தொகுதியில் இந்தியா கூட்டணியை வெற்றி பெற்றிருக்கிறது அந்த மக்கள் அவர்களுக்கு சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறார்கள் அதேபோல் திருக்குறள் கூட்டத்தை வேக வேகமாக பிரச்சாரம் செய்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய நலனில் ஒரு சிறிதனமும் அக்கறை இல்லாத பாஜகவுடைய அரசாக ஒன்றிய அரசு இருந்து கொண்டிருக்கின்றது இதை நாட்டு மக்கள் நாட்டு மக்களிடத்தில் மறைப்பதற்காக கடந்த நாடாளுமன்றத்தில் தமிழக மக்களை புறக்கணித்துவிட்டு பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கின்றார்கள் அந்த பட்ஜெட்டை தாக்குதல் தமிழக மக்கள் மத்தியிலே நல்லது நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கின்றார்கள் அதை மறைப்பதற்காக அவர்கள் மலை மலைப்பிரச்சனையை கையில் எடுத்திருக்கின்றார்கள் திருப்பறு குன்றத்தினுடைய மலைப்பிரச்சனையை கையில் எடுத்திருக்கின்றார்கள் அங்கே பாண்டிய மன்னர்கள் ஆண்டிருக்கின்றார்கள் அங்கே சிக்கன்று மலையாக இருந்திருக்கின்றது சீர முருகன் ஆலயமாக இருந்திருக்கின்றனர் அதுக்கு பிறகு இடையில் சோழன் மன்னர் ஆளுகின்றார்கள் பிறகு கான்சாயிப் ஆளுகின்றார் தொடர்ச்சியாக மேலே சிக்கந்திர முறையாகவும் மசூதியாகவும் பிறகு பிற்காலத்தில் அது கான் காலத்தில் மசூதி கட்டப்பட்டு அதே மசூதி தொழுகை வனக்குறைபாடு அங்கு நடைபெற்றிருக்கின்றது கீழே முருகன் ஆலயமாக இருக்கின்றது இதை வைத்து அரசியல் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் தந்தை பெரியாருடைய கைத்தழிகள் உன்னமீது இருக்கின்றது சக்திகள் எல்லாம் ஒன்று சேந்து அதை உரியரிப்போம் தந்தைய பெரியாருடைய போதையை பின்பற்றக்கூடியவர்கள் கையில் கைतरे இருக்கின்றது ஆرسன் புரிந்து கொண்டேன்பாய் வேரேமக்கட்சி கேட்டு கொள்கிறார் ஒரு பி.ஜே.பி வந்த ஒரு தலைவர் ஒருத்தர் கொள்கை கோட்பாடிலே அந்த சிந்தனை வள்ளர் தான் நீங்க வந்து ஒவ்வொரு மாநிலத்திலே சட்டமன்ற சிலர் இருக்கும் போது மக்கள் கோரிக்கை வைக்கும் இருப்பாங்க நீங்க மனு சட்டத்தை படிச்சு பாத்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்கு மனு சட்டத்தை படிங்க அதனால அவங்களுக்கு பெருசாவே தெரியாது இது வந்து இந்திய அரசமைப்பு சட்ட அடிப்படையில பெண்களை மானமப்படுத்துவது பெண்களை கொழுமப்படுத்துவது தவறு என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது இவர்கள் கொண்டு வரப்படுகிற மனு சட்டத்தை என்ன சொல்வது என்று சொன்னால் பெண்கள் ஒரு ஆத்மாவே இல்லை என்று சொல்லுகிறது அவன் தாயாக போற்றப்படுகின்ற சகோதரியாக பார்க்கக்கூடிய நம்முடைய இல்லரசையாக பார்க்கக்கூடிய மனைவிகளை அவர்கள் ஒரு ஆத்மா உள்ள ஜீவனாக அவர்கள் பார்க்க மாட்டார்கள் ஆகையால் அவர்கள் யாருடனும் ஜிப்ளா நடப்பார்கள் அரசியலுக்காக வந்தாலும் சொல்வார்கள் கையிலே இஸ்மாயில் என்று பக்கை கொடுத்திக் கொண்டு காந்தியை படுகொலை செய்த ராமனுடைய பக்தரை இந்திய தேசத்துடைய தலைவரை படுகொலை செய்த தேசவிர கும்பலை தான் இந்த கும்பல் எது வேண்டாம் சொல்லி

அதாவது தமிழக வெற்றிக் கழகம் இப்போதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க அவங்க கடந்து வரட்டும் நாங்களா வந்து பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட கொரோனா உடலை அடக்கம் செய்துவிட்டு களத்தில் அளித்திருக்கிறவர்கள் ஈழத் தமிழர்களுக்காக போராடக்கூடியவர்கள் காவிரி பிரச்சனைக்காக மீத்த பிரச்சனைக்காக கூடங்குள பிரச்சனைக்காக பல்வேறு பிரச்சனைக்காக அணியில நிற்கக்கூடிய உள்ளதான் எங்க நாங்க இந்தியா கூட்டணி வந்து வைக்கக்கூடிய கட்சிகள் இவர்கள் செய்யக்கூடிய தியாகத்தில் ஒண்ணு கூட என்ன செய்வே இல்லை செய்யாம வந்து நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யல ஊடகமும் சில அரசியல் புரோக்கர்கள் தான் இன்னைக்கு வெற்றி கழக வெற்றி கழகத்தையும் சீமானையும் தூக்கப்படுத்தி இருக்கு அணியும் வருகாலம் என்ன பண்ணிருப்பான்